பழனி சார் வணக்கம். நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. முதல் கேள்வி வந்து இறக்கும் தருவாயில் ஏதோ ஒரு உருவங்களை அந்த மனிதர்கள் பார்க்குறாங்க, அவங்க அழைச்சிட்டு போக வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குதே, அது யார் சார், அழைச்சிட்டு போகிறது யார் சார்னு. இதை பற்றி வந்து நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாகவே விவாதிச்சிருக்கிறோம். நீங்கள் தவறாக எடுக்க வேண்டாம். அதனால் அதை பற்றி நான் சுருக்கமாக உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் இறந்ததுக்கு பின் அவனுடைய ஆன்மா காற்றுல கலந்து வானத்துக்கு போய், வானம்ல மேலே போய் மேகத்தோட கலந்து மழையாக பொழிந்து பயிராக வளர்ந்து அந்த பயிர் சாப்பிட்டு அதுதான் ஆன்மா அப்படின்ற மாதிரி. இது என்னென்னா, யாரோ எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் எழுதின ஒரு நகைச்சுவைக்கான ஒரு மெச்சூரிட்டி பக்குவம் இல்லாத ஒரு எழுத்தாளர் எழுதுனதுங்க இது. ஏன்னா இப்போ அதை நீங்கள் சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இவங்களெல்லாம் எந்த திசைக்கு கொண்டு போகுது இந்த ஆன்ம உலகத்தை பற்றி அவங்க அவங்க விளக்கம் கொடுத்துருக்கிறது அப்படின்னு. அதனால் வந்து அந்த கேள்விக்கு நான் பதில் கொடுக்க விரும்பலை. ஏன்னா அது வந்து முற்றிலும் நூற்றுக்கு நூறு பொய்யானது. அது ஆன்ம உலகம்ன்றது ஒன்று இருக்குது சார். அது அதெல்லாம் நம்ம செத்து போய் தான் பார்க்கணுமா? இப்போ நாங்கள்லாம் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க போதுனாக்கா அவங்க சொல்கிறது என்ன? இதை வந்து வெளிநாட்டிலலாம் வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் ஆன்மாக்களை வைத்து. அவங்க அவங்க ஆய்வு செய்யும் ஆன்மாக்களை வைத்துனா லேப்லெல்லாம் ஒன்றும் இல்லை, அழைத்து பேசி பல சாதனைகள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல க கல்லூரிகளில் இதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மனிதனுக்கு எப்படி விடை காணாத விஷயங்களை இந்த ஆன்மாக்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து தனி கோர்ஸாகவே வச்சு இதை லெக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பல கல்லூரிகள்லாம். இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. அந்த நாடுகளை நம்ம நினச்சி பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா விஞ்ஞானத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் அது. ரெண்டாவது, கடவுள் வழிபாடே இல்லாத கம்யூனிஸ்ட் நாடுகள் ரஷ்யா. விஞ்ஞானம்னு எடுத்துட்டாக்கா உலகமே பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு இருக்கிற நாடு வந்து ஜப்பான். அவங்களுடைய பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து அமானுஷ்யத்தை பற்றி தனி பிரிவே இன்ட்ரெஸ்ட் பர்சன்ட்டுங்க ஆய்வு பண்ணலாம்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரஷ்யாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, கனடாவில் இருக்குது, ஜெர்மனியில் இருக்குது, இத்தாலியில் இருக்குது. இந்த மாதிரியான நம்ம பிரமிக்கிற அளவுக்கு உள்ள நாடுகள்லேயே வந்து அவங்கெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆய்வுகள். ஆய்வுன்னா இப்போ நாம ஒரு சின்னதை பண்ணுறோம்ல, எப்படின்னா இப்படி, அப்படின்னா இப்படின்னு, அது மாதிரி தான் ஆன்மாக்களை கூப்பிடுறது, எப்படி தொடர்பு கொள்வது, அது மூலியமாக மக்களுக்கு பல விஷயங்கள் <clears throat> தெரியப்படுத்துறது. இப்போது விடை காணாத விஷயங்களெல்லாம் நிறையா இருக்கும். அப்போது இந்த ரிசர்ச்சர்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு இது வந்து எங்கேயோ தொலைஞ்சி போச்சு, ஒரு பெரிய பொக்கிஷம் அரசாங்கத்துக்குரியது. அப்போ எந்த ஒரு விஷயத்தை வச்சும் கண்டுபிடிக்க முடியல. அப்போங்கும்போது அமானுஷ்யமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அமானுஷ்ய ஆய்வாளர்கள் மூலியமாக அவங்க ஆய்வு பண்ணி அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா, அந்த ஒரு பொக்கிஷம் எங்கே இருக்குது, மறைந்திருக்குது அப்படின்றதெல்லாம். ஏன்னா வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு நிகழ்வை கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியின் மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதெல்லாம் எங்கே சார் இருக்குது? பயிரில் இருந்து முளைக்கிற விஷயமா இதெல்லாம்? அதனால் அவர் ஏதோ எழுதியிருக்கிறாங்க, எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. உடன்பாடு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். இப்போது நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கான ஒரு பதிலை நான் கொடுக்குறேன். அவங்கெல்லாம் யார் அப்படின்னாக்கா, நம்ம புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் நம்ம படித்து வந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, யமதர்மரோட தூதுவர்களாகிய கிங்கர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து இது மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க, கொள்கிறாங்க அப்படின்னு. இது வந்து நம்ம புராணங்களில் நமக்கு வழி வழியாக வந்த ஒரு விஷயம்தான் அது. அது வந்து ஒரு கதையாக சொல்லும்போது வந்து மக்கள் வந்து புரிஞ்சிப்பாங்க, உணர்ந்துப்பாங்கன்றதுக்காக. ஆனால் அப்படி வந்து இப்போ யாருமே வந்து இப்போன்னு இல்லை, அந்த மாதிரி யாருமே காண்றதில்லை. அந்த நிலையில் இறப்பை சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து பிரமிப்பாகவும் மிரட்சியாகவும் தான் பார்ப்பாங்க. ஏதோ ஒரு ஆட்கள் வர்றாங்களே, ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஒரு மனிதனை அழைத்து செல்வதென்றால் ஒருத்தர் மட்டுமே வந்து கூட்டு போகலாம். ஆனால் நம்ம அந்த உடம்போடு இருக்கும்போது வந்து தெரியாதவங்க கூப்பிடும்போது ஒரு ஆளுன்னா முடியாதுன்னு ரெண்டு பேரும் வருவாங்க. ஆனால் ஆக்சுவலாக ஆன்மாங்கிறது வந்து ஈஸியாக அதை என்ன ஹேண்டில் பண்ணலாம், காற்று மாதிரி சொல்லலாம்ல அப்படி. அப்பங்கும்போது எதுக்கு ரெண்டு பேர் வர்றாங்கன்றது தான். இது இது இதையும் ஒரு பக்கம் நம்ம ஆய்வில் ஈடுபடணும். இந்த மாதிரி இருக்கும்போது வேறு ஒன்றும் இல்லை சார், நம் வாழும் பொழுது நம் கூ நமக்கு துணையாகவே துணை ஆன்மாக்கள் என்ற ஆன்மாக்கள் இருக்கு. அது ஒருத்தருக்கு ஒன்றும் இருக்கும், ரெண்டும் இருக்கும், மூணும் இருக்கும். அவங்களுடைய நிலைப்பாடுகளை வச்சு எப் அது எப்படி அந்த துணை ஆன்மாக்கள் இருக்கும்போதுன்னா, தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை நாமும் பிறந்து தான் வந்திருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் இருந்தே அந்த குழந்தை சுவாசம் என்ற காற்றை சுவாசிக்கும் போது ஆன்மா என்ற நிலை அந்த குழந்தையின் உடலுக்குள் நுழைகிறது. அப்படி நுழைக்கும் போது தான் அது வந்து செயல்பட ஆரம்பிக்குது. இதை பற்றி கொஞ்சம் விவரமாக நாங்கள் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதனால் ஒரு மேலோட்டமாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு குழந்தைய வந்து தாயின் வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படின்னாக்கா அது ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள மிதந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு சமம் தான் அது. அப்படி தான் இருக்கும் அது. அதில் சுவாசம் என்ற ஒரு நிலை வந்துச்சுனாக்கா எப்படி அதோடைய செயல்பாடு எவ்வளோ ஒரு ஆபத்தான நிலைக்கு கொண்டு போயிடுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் வந்து அந்த குழந்தை வெளியில் வந்த அந்த தண்ணி தொட்டிங்கிற அந்த தாயின் வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில் வந்த பிற்பாடு தான் இயற்கை காற்றுங்கிற அந்த பூமி காற்றை சுவாசிக்கும் போது நேரத்தில் தான் ஆன்மாங்கிறது ஒன்று உள்ளே நுழைகிறது. அப்போ தான் அது வந்து செயல்பட முடியும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே இருக்கும்போது அந்த ஆன்மாங்கிறது ஒன்று உள்ளே நுழைந்தால் சுவாசம் என்ற ஒரு நிலைப்பாடு வந்துருச்சுன்னா அது இயக்கம் என்ற நிலைக்குள்ளே போயிடும். இது இது ஒரு வகை நீங்கள் பேஸ் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அதுக்காக அந்த ஆன்மா வெளியில் அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த அதோடைய ஆன்மா ஒரு பக்கம் அந்த உடலுக்குள்ளே சென்றாலும் அதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியது என்னென்னா துணை ஆன்மாக்கள் இருப்பாங்க. அந்த துணை ஆன்மாக்கள் எது வரைக்கும் வருவாங்கனாக்கா அந்த மனிதனும் அந்த மனுஷியோ இறக்கும் தருவாய் வரைக்கும் பக்கபலமாகவே இருப்பாங்க. பக்கபலம்னா என்ன அப்படின்னாக்க, நம் வாழ்க்கையில் பயணம் பண்ணும்போது, பயணம்னா வாழ்க்கையை நடத்தும்போது பல விஷயங்களை வந்து நமக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லும்.
இப்போ நம்ம தானே சார் நினைக்கிறோம். இப்போ நல்லா சிந்திங்க, நம்ம தான் நினைக்கிறோம் ஒரு விஷயத்தை, இந்த காரியத்தை செய்யலாம், இதை நம்மை தொடங்கலாம், இதை நம்ம தவிர்க்கலாம், இவர்களிடத்தை தொடர்பு கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இது பண்ணி பார்க்கலாம், செஞ்சு பார்க்கலாம், இது தொடர்பு கொள்ளலாம், இங்கே பயணம் போகலாம், இவர்களிடத்துல நட்பு வைக்கலாம்னு இன்னொன்று சொல்லும் பாருங்க. நீங்கள் வேண்டான்னு நினைப்பீங்க, ஜட்ஜ்மெண்ட், இன்னொன்று வேணுங்க. அந்த வேணுன்றது எது? இல்லை வேண்டாம்னு சொல்கிறது இன்னொன்று எது? நாம் முடிவு பண்ணுவது நம்ம ஆன்மா, நம் நம் சிந்தனைன்னு சொல்கிறோம்ல அது. அப்போ இன்னொன்று ஒன்று ஒன்று இருந்து வேண்டான்னு சொல்லுது தெரியுமா, வேண்டாம் அவன்கிட்ட பழகாத, அங்கே போகாத, அதை செய்யாத அப்படின்னு. அது அது எது? இதுதான் துணை ஆன்மாவின் வெளிப்படுத்துதல். அது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கணும் இல்லை, நம்ம பக்கத்தில் தான் இருக்கும், அது நெருக்கமாக இருக்கும். அதை நெருக்கமாக்குறதும் தொலைவாக தள்ளி வைக்கிறதும் நம்முடைய பழக்க வழக்கம், சிந்தனை, செயல்பாடு, வழிபாடு, இறை வழிபாடு, இந்த மாதிரி இதில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் நம்ம இன்னொன்று சொல்கிறது இருந்தால், நீங்கள் ரோட்டில் வாகனத்தை ஓட்டி போயிருக்கலாம், இல்லை நடந்து போயிட்டுருக்கலாம். நம்ம போயிட்டே இருப்போம், வேறு சிந்தனையில் அங்கே போகணும், அவங்கள பார்க்கணும், இல்லை அதை வாங்கணும், ஏதோ ஒரு சிந்தனையில் போய்கிட்டே இருப்போம். நல்லா சாதாரண ஒரு இதுதான். அந்த நேரத்தில் திடீர்னு நம்ம இப்படி போயிட்டு இருக்கும்போது லேசாக லெஃப்ட்லேயோ இல்லை ரைட்லேயோ நம்ம ஒதுங்கி போகலாம்ங்கிற ஒரு உணர்வு வந்து நம்ம நடந்து போகிறவங்க பிளாட்ஃபார்மில் ஏறி நடப்பாங்க, வா வாகனத்தில் போகிறவங்க கொஞ்சம் லேசாக திருப்பி வேறு இடத்துல திடீர்னு ஒரு நல்ல இதில் போய்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் நொடி பொழுது ஏதோ ஒரு கனரக வாகனம் நம்மளை கிராஸ் பண்ணி போகும், இல்லைனாக்கா ஏதாவது ஒரு சிறு வண்டியை கிராஸ் பண்ணி போகும். நம்ம மட்டும் அந்த செகண்டில் நகரலை அப்படின்னா அந்த வாகனம் நம்மளை தாக்கியிருக்கும். அப்போ தான் நம்ம நினைப்போம், அடடா ஒரு செகண்டு திடீர்னு எனக்கு தோணுச்சு இப்படி லெஃப்டில் கட் பண்ணிட்டேன், இல்லைனா ரைட்டில் ஏறிட்டேன், இல்லைனா ரோட்டில் நடந்து போனவன் மேலே என்னமோ போகணும்னு சொல்லிச்சு நம்ம வந்து ஏறினேன், நல்ல வேளை இருந்திருந்தா என்னை அடிச்சு தூக்கி போட்டு போயிருக்குமேங்கிறது. இதெல்லாம் யார் சார் நம்மளை காப்பாற்றுறது? அப்போ நினைக்கிறேன் நான் வந்து தெய்வ சக்தி, என்ன நம்ம வணங்குற தெய்வம், கடவுளே இல்லைன்னு சொல்கிறவனுங்க அதுதான் சார் நடக்குது. அவனுக்கு எந்த சக்தி? அப்போ வந்து இறை சக்தின்னு அதே கணக்கில் வச்சுக்கலாம். அந்த இறை சக்தின்னு கூட நம்ம நினச்சிக்கலாம், சொல்லிக்கலாம், ஒன்றும் இல்லை. இருக்கு என்பவனுக்கும் இல்லா இல்லை என்று சொல்லுவனுக்கும் இந்த துணை ஆன்மாக்கள் தான் இருக்கும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த துணை ஆன்மாக்கள் தான் அந்த இறப்புங்கிற நிலைக்குள்ள மனிதனுடைய, நம்மளும் நாளைக்கு அப்படித்தான் இறப்பு என்ற நிலைக்குள்ள நம்ம போகும்பொழுது அவர்கள் தான் நம்மளை அழைத்து செல்வார்கள். ஆன்ம உலகம்ன்றது ஒன்று இருக்குது. அங்கு அழைத்து சென்ற பின்பு அங்கே கொண்டு வந்து அவங்க நிற்க அந்த இடத்துல ஆன்ம உலகத்துக்குள்ள ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு கொண்டு நிறுத்திடுவாங்க. அங்கே வந்து வெளிச்சமாக இருக்கும். ஆமாம், அந்த வெளிச்சம்ங்கிறது என்னன்னாக்கா நம்ம இங்கே இருக்கிற சூரிய வெளிச்சம் இல்லை, பிரகாசமான ஒளி ஒளி. இதை வந்து பாவம் செய்தவர்களுக்கும் சரி, கெட்டவர்களுக்கும் சரி, நல்லவர்களுக்கும் சரி, எல்லாம் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முடி தீர்ப்புங்கிற இடத்துக்கு அவங்க போகும்போது அந்த வெளிச்சம்ங்கிறத ஒன்று பார்க்கத்தான் செய்வாங்க. அங்கே தான் வந்து குழந்தை நான் குழந்தையாக நாம் பிறந்ததுல இருந்து நாம் வந்து இறப்புங்கிற ஒரு நிலைக்குள்ளே போகிற போனது வரைக்கும் உள்ள அனைத்து காட்சிகளுமே ஒரு திரைப்படம் போல் காட்டப்படும். இது வந்து நம்ம இந்து மார்க்கத்திலையும் சொல்லியிருக்காங்க, கிறிஸ்துவத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க, இஸ்லாம்லையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அத்தனை இதுலேயுமே ஒரே காட்சியை ஒரே நிகழ்வை சொல்கிறாங்கன்னா அந்த ஆன்ம உலகம்ன்றது இருக்குது. அங்கே கொண்டு போன பிற்பாடு தான் அந்த நிகழ்வுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த காட்சி இருக்கு இல்லை, அதை காட்சியப்படும் இப்படியெல்லாம் நீ நடந்திருக்க வேண்டியது இப்படி நடக்கலை, இப்படி செய்ய வேண்டியது நீ செய்யலை, இப்படி நீ கொடுக்க வேண்டியது நீ கொடுக்கல, உன்னை நம்பி இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு நீ இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நீ துரோகம் பண்ணுன அப்படின்றது அந்த நினைவலைகளையும் நம் சிந்தனை எல்லாத்துக்கும் டீச்சிங் கொடுப்பாங்க. அங்கே கொடுத்து அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான், ஃபியூ செகண்ட்ஸ் தான், மைக்ரோ செகண்ட்ஸ் தான் அத்தனையுமே. அது ஆன்ம உலகத்தில் வந்து நாட்கள் கிடையாது, அது நேரங்கள் கிடையாது, அது நொடிப்பொழுதுகள் தான் கொடுக்கப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்டனைகள் நிர்ணயிக்கப்படும். இதுதான் உண்மை. அதனால் அழைத்து செல்வது வந்து நம்முடன் இருக்கக்கூடிய துணை ஆன்மாக்கள் தான். அப்போ எதுக்கு அந்த துணை ஆன்மாக்கள் காட்டுறாங்க? இந்த கிங்கர்கள் யமதர்மர்கள் எல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி சார் அப்படின்னாக்கா, இந்த நிலைப்பாடு உள்ள இறப்பை சந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து நமக்கு அடையாளம் தெரியாத நபர்களாக யாராக வந்தார்கள் அப்படின்றாக்க ஒரு மிரட்சி ஏற்படும், பயம் ஏற்படும். யார் இவங்க நம்மளை வந்து கூப்பிடுறாங்களே என்னன்னு. அவங்க நம்மளுடைய ஆன்மா உடலை விட்டு வெளியே வந்தோன்னே அவங்க பிடிச்சிப்பாங்க, நம்ம கையை கையை பிடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க, அப்படியே அணைச்சா கூப்பிட்டு போகிற மாதிரியும் இருக்கிறாங்க, இல்லைன்னா வான்னு கட்டளையும் போகிறாங்க. அவங்கவுங்க எப்படி அந்த ஆன்மா தன் உடலை விட்டு வெளியே வருதோ அந்த மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஆன்மாக்களுக்கு போராட்டத்தை சந்திச்சாங்கன்னா பிடிச்சி கொண்டு போவாங்க. என்ன இது இப்படியெல்லாம் இருக்குது, நம்ம உடலை நம்மளே பார்க்குறோமே என்னங்கும்போது வந்து நீ பயப்படாத நீ வா அப்படின்னு அணைச்சி கூப்பிட்டு போவாங்க. நம் இறப்பு என்ற நிலைக்குள்ளே வந்துட்டு ஓ இதுதான் இறப்பா அப்படின்ட்டு ஒரு ஒரு சிறு ஒரு திருப்தி நிலையோடு இருக்கிறவங்கள வந்து வாங்க போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க தொட்டு கூப்பிட மாட்டாங்க. அப்போது அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே வந்து வேற்று மனிதர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னாக்கா ஒரு மிரட்சி ஏற்படும்ல, யார் இவங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன ஏது, என்னுடைய மனைவி மக்கள் சொந்தம் பந்தம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அழுதுகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நம்ம உடலை நாமே பார்ப்போம். இந்த நிலைப்பாடு இருக்கும்போது வந்து நமக்கு தெரிந்த உருவங்கள் போல் தான் அவங்க வருவாங்க. அந்த தெரிந்த உருவங்கள் வந்து நம்ம உறவினர்களாகவோ நமக்கு நம் குடும்பத்தை சார்ந்தவர்களாகவோ இல்லை எங்கேயோ பார்த்த ஒரு ஒரு ஞாபகம் உள்ள ஒரு மனிதர்களாகவோ தான் அவங்க காட்சி கொடுத்து நம்மளை அழைச்சி செல்வார்கள். அந்த எங்கேயோ பார்த்த நபர்கள், இந்த உறவு முறைகள், நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் யார் அப்படின்னா நம்ம துணை ஆன்மாக்கள் தான். ஏனென்றால் அந்த நிலைப்பாட்டில் உள்ள அந்த ஆன்மாக்கள் அவங்க ஆன்ம உலகத்தில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய சாயலாக வந்து நம்மளை அழைத்து செல்வார்கள். இதுதான் வந்து நான் சுருக்கமாக சொல்லிக்கிறேன் பழனி சார். இது மாதிரி நிறைய கேள்விகள் நீங்கள் கேளுங்க, நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே கொஞ்சம் பேசியிருக்கிறோம், அதனால் நான் மேலோட்டமாக சொல்கிறேன். மிக்க நன்றி, நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.